சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனம். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. நாம் நம்முடைய அடியாருக்கு அருளிய இவ்வேதத்தில் நீங்கள் ஐயம் கொண்டவர்களாக இருந்தால் இதை போன்றதோர் அத்தியாயத்தை ஏனும் நீங்கள் உண்மையாளர்களாயின் கொண்டு வாருங்கள் பார்ப்போம். அதற்காக அல்லாஹுவை தவிர உள்ள உங்கள் உதவியாளர்கள் அனைவரையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யப்போவதில்லை. மனிதர்களும் கற்களும் எரிபொருளாக உள்ள நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இறை மறுப்பாளர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனத்திலே இப்படி பேசுகிறான். இதற்கு முன்னால் வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய பேராற்றலை சொல்லி தந்துவிட்டு அவனுக்கு இணை கற்பித்தல் ஆகாது என்கிற செய்தியை, ஏகத்துவத்தை எடுத்து சொல்லிவிட்டு அடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையை பற்றி இப்பொழுது பேசுகிறான். இந்த வசனங்கள் விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சூரத்துல் பக்ராவுடைய இந்த இருபத்தி ரெண்டு இந்த இருபத்தி மூன்று இந்த வசனங்கள் இருக்கிறதே அது மதினாவிலே அருளப்பட்டது என்று விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம்.
மக்காவில் இருக்கிற பொழுதே இதே இது போன்றதொரு வசனங்கள் பல அத்தியாயங்களிலே, ஹூத் என்ற அத்தியாயத்திலே, யூனுஸ் என்ற அத்தியாயத்திலே, இன்னும் இது போன்ற உள்ள அத்தியாயங்கள் என்ன செஞ்சுன்னு சொன்னா அல்லாஹ் இது போல சவாலை விடுக்கின்ற வசனங்களை இறக்கி தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இதுல என்ன அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நான் இறக்கி தந்திருக்கிற இந்த குர்ஆன், இந்த வேதம், இதுல உங்களுக்கு சந்தேகமா? அப்படி சந்தேகம் இருந்தால் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இதிலிருந்து ஒரு இது போன்ற ஒரு அத்தியாயத்தை நாம் நம்முடைய அடியாருக்கு வழங்கியிருக்கிற, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு வழங்கியிருக்கிற அத்தியாயங்களில் இருந்து அது போன்றது ஒரு அத்தியாயத்தை நீங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு உலகில யாரை வேண்டுமானாலும் உதவியாளர்களாக அழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வடங் நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஷுஹதா என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஷுஹதா என்று சொன்னால் அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிற கடவுளர்கள். அந்த கடவுள்களை கூட நீங்கள் வேண்டுமானால் அழைத்துக் கொள்ளுங்கள், உதவிக்காக வேண்டி அழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லுவதிலே உண்மையாளராக இருந்தால் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் எச்சரிக்கை விடுக்கின்றான். நீங்க செய்ய மாட்டீங்க, அடுத்து சொல்றான், நீங்க செய்யவில்லை என்று சொன்னால் உங்களால செய்யவே முடியாது, நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா, ஒரு காலும் இந்த சவாலை கியாமத்து நாள் வரை யாரும் முறியடிக்க முடியாது. யாராவது சவாலை ஏற்றுக்கொண்டு வருவார்கள் என்று சொன்னால், ஒன்று அவர்கள் ஒன்று இந்த குர்ஆன் அவர்களை தன் பக்கமாக இழுத்து கொண்டு அவர்களை ஏகத்துவவாதியாக மாற்றும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் நிராகரிப்பின் பக்கம் அவர்கள் திரும்பிச் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், இறுதியிலே அவர்கள் நரகத்திற்குரியவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் இறுதியாக உஇத்தத் லில் காஃபிரீன், நீங்கள் சவாலை ஏற்றுக்கொண்டு வந்து தோற்று போனதற்கு பிறகு அதற்கு பிறகும் நீங்கள் நிராகரித்து செல்லுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக வேண்டிய ஒரு நரகம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் ஏன் இந்த சவாலை விடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு மக்காவுல அன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கிடைத்து ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்திலே மக்காவிலே இலக்கியவாதிகள் நிரம்பி இருந்தார்கள். அரபுல இலக்கியவாதிகள் கவி கவியை உருவாக்குவதிலே அந்த கவியிலே அற்புதமான தன்மை அந்த கவியை உருவாக்குவதிலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா நிறைய அரபு கவிஞர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா வரலாறுகளிலே சொல்லப்படுகிறது, தான் புனைந்த அந்த கவிதையை, தன்னால் எழுதப்பட்டிருக்கிற அந்த கவிதை என்ன செய்வாங்கன்னு சொன்னா சவால் விட்டு எழுதி, இது போன்று உங்களால் முடியுமா, போ நான் போட்டிக்காக வேண்டி இந்த கவிதையை எழுதியிருக்கிறேன், போட்டிக்கு யார் வருகிறீர்கள் என்று சொல்லி கஅபத்துல்லாவிலே வந்து க கட்டி தொங்க விடுவார்களாம். தான் எழுதிய அந்த கவிதையை கட்டி தொங்க விடுவார்கள். அதுபோல என்ன சொன்னால் அன்றைய அரபுகள் வந்து போட்டி போட அள போட்டி போடுகிற அளவிற்கு கவிதை எழுதுவதிலே, கவிதை நயத்திலே அவர்கள் மேலோங்கி இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இந்த குர்ஆன் இறங்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஏகத்துவத்தை பற்றி பேசுகிறது, மறுமையை பற்றி பேசுகிறது, கடந்த கால வரலாறுகளை பற்றி பேசுகிறது. அது அது மட்டுமல்லாது ஹலால் ஹராம் என்று எந்த விஷயங்களை எல்லாம் இந்த குர்ஆன் பேசுகிறது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த வசனங்கள் சவால் விடுகிறது. நீங்கள் எல்லாம் இலக்கியவாதிகள் தானே, இந்த முஹம்மதுக்கு அருளப்படுகிற இந்த குர்ஆன் புனையப்பட்டது என்று நீங்கள் சொல்ல வருகிறீர்கள் அல்லவா, அது சொல்லுவதிலே நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வேண்டுமானால் இது போன்ற ஒரு அத்தியாயத்தை, ஒரு அத்தியாயம் அல்ல, உங்களால் முடிந்தால் எத்துணை அத்தியாயங்கள் கொண்டு வாங்க, இந்த அத்தியாயம் அல்ல, இதைவிட சிறியதாக இருக்கக்கூடிய இன்னா அஅதைனாக்கல் கௌசர் வல் அஸ்ர் இன்னல் இன்சான ஃபீ குஸ்ர், இது மட்டுமல்ல, இன்னும் இது போன்று எந்த அத்தியாயங்களை வேண்டுமானாலும் நீங்கள் சவாலுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், அது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு உங்களால் முடியவே முடியாது என்று சொல்லி வலன் தஃஅலு, அது ஒரு காலம் நடக்காது என்று என்ன செய்றான்னு சொன்னா அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்ப்போம். இந்த லன் என்கின்ற அரபு படித்த இலக்க இலக்கணம் படித்தவர்களுக்கு தெரியும். வலன் தஃஅலு, லன் என்கிற அந்த வார்த்தை உங்களால் முடிய கடைசி வரை முடியாது என்ற பொருளை கொடுக்கக்கூடியது. கடைசி வரை என்று சொன்னால் எதுவரை? இந்த குர்ஆன் கியாமத்து நாள் வரை, உலக அழிவு நாள் வரை இந்த குர்ஆன் இருந்து கொண்டே இருக்கும். அதுவரை இந்த சவால் இந்த பூமியிலே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் யாராலும் அதை நிறைவேற்ற முடியாது என்பது இந்த குர்ஆன் சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். ஏறத்தாழ இந்த குர்ஆன் இறங்கி இன்னைக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாகிவிட்டது. இன்னமும் இந்த குர்ஆனை தோற்கடிப்பதற்கு வருகிறவர்களெல்லாம் தோற்று போகிறார்களே தவிர யாருமே இதுவரை வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை என்பதுதான் நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. வேண்டுமானால் இட்டுக்கட்டுகளை வேண்டுமானால் சொல்லிக் கொண்டிருக்கலாம், பொய்யான இட்டுக்கட்டுகளை வேண்டுமானால் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இது இந்த குர்ஆன் விடுகிற அந்த சவாலை ஏற்று வந்து வெற்றி பெற்றவர்கள் யாராவது உலகத்திலே இருக்கிறார்களா என்று சொன்னால் யாரும் இல்லை என்பதுதான் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதை தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஜின்களை வேண்டுமானாலும் கூட்டு கூப்பிட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, ஹூத் என்ற அத்தியாயத்திலே அந்த விஷயத்தை சொல்லுவான். நீ என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இந்த இந்த குர்ஆனை போன்று ஒரு வேதத்தை உருவாக்குவதற்காக வேண்டி எல்லா மனிதர்களையும் கூப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஜின் படைப்பு இருக்கிறது அல்லவா, என்னுடைய படைப்பு ஜின், அந்த ஜின்னுடைய படைப்புகளை வேண்டுமானால் என்ன செய்யுங்க, நீங்க ஒன்று திரண்டு எல்லாம் சேர்ந்து நீங்க வாங்க, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சிலருக்கு சிலர் உதவியாக இருந்து வேண்டுமானால் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு வாருங்கள் பார்க்கலாம், உங்களால் முடியாது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பதினேழாவது அத்தியாயத்திலே எண்பத்தி எட்டாவது வசனத்தில் கூட சொல்லித் தருகிறான். அதே போன்று ஹூத் என்ற என்ற அத்தியாயத்திலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூனுஸ் என்ற அத்தியாயத்திலும் கூட சவாலை வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் அந்த அளவிற்கு மாபெரும் அற்புதமாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த அற்புதத்தை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து செயல்பட்டு மறுமையின் ஜெயத்தை, வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான பாக்கியத்தை முயற்சி செய்வோம். அதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.